வணக்கம் புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளில் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு காரைக்கால் மாவட்டம் தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் புதியதாக அமைக்கப்பட்டு வரும் மின்கம்ப பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ எம் எச் நாஜிம் அவர்கள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார் காரைக்கால் கைலாசநாதர் ஆலய தேரோட்டம் மற்றும் மஸ்தான் சாஹிப் வழியுள்ளா தர்கா கந்தூரி விழா ஊர்வலத்தின் போது மின்சார வயர்கள் துண்டிக்கப்படும் சூழ்நிலை உள்ளதால் வரும் காலங்களில் இந்த ஊர்வலத்தின் போது மின்சாரம் துண்டிக்காமல் இருக்க புதிய மின்கம்பங்கள் அமைக்கும் பணி தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வருகின்றன இந்த பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ எம் எச் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டதோடு பத்திரிகையாளர்களிடம் பேசும் பொழுது காரைக்கால் பகுதியில் குறிப்பாக மாங்கனி திருவிழா கந்தூரி விழா சந்தனக்கூடு வைபவம் போன்ற மிகப்பெரிய விழாக்கள் நடைபெறுகிற போது திருவிழா போன்ற விழாக்கள் நடைபெறுகிற பல்வேறு பகுதிகளிலே அந்த வாகனங்கள் செல்கின்ற போது மின்சாரம் தற்காலிகமாக நிறுத்தப்படும் எந்த விதமான அசம்பாவிதம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அது ஏற்படுத்தப்படும் ஆனால் அது தொடர்ந்து பொதுமக்களுக்கு தொல்லைகளாக இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் மின்சாரம் ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் கிடைக்காமல் போகின்றது அதை சரி செய்ய என்ற நீண்ட நாள் காலமாக நாம் அதற்கான முயற்சியை எடுத்தோம் கடந்த முறை ஒரு ஐந்தாண்டு காலம் ஒரு இடைவெளி ஏற்பட்டுவிட்ட காரணத்தால் அதை செய்ய முடியவில்லை இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக மக்களால் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அதற்கான முயற்சியை எடுத்து நம்முடைய மின்துறை செயலர் மரியாதைக்குரிய முத்தம்மா அவருடைய முயற்சியோடும் அமைச்சர் நமச்சுவாமி அவருடைய ஒத்துழைப்போடும் முதலமைச்சர் ஆதரவோடும் இன்றைக்கு இந்த காரைக்கால் தெற்கு தொகுதியில் ஏறத்தாழ மூணரை கோடி ரூபாய்க்கு ஒரு திட்டத்தை துவங்கியிருக்கின்றோம் இருக்கின்றோம் அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கேபிள் சிஸ்டம் கேபிள் சிஸ்டம் கீழே தரையில் தான் பூமிக்கு அடியில் தான் வரும் இப்போ முதல் முறையாக ஒரு நவீனமான விஞ்ஞான முறையில் கேபிளை மேலே கொண்டு வரத்துக்கு அதுக்கான ஒரு முயற்சி எடுத்துக்கிறோம் புதுச்சேரி மாநிலத்தில் எங்கேயுமே இதுவரை கிடையாது இப்போதுதான் முதல் முறையாக காரைக்காலையிலே கொண்டு வந்திருக்கிறோம் அதற்கு பேர் அது என்ன பேர் கேப் ஏபி கேப் ஏபி கேப் ஏபி கேப் அதுக்கு பேரு அது மேலே தான் அது அந்த கேபிள் வரும் அது தொட்டாக கூட ஷாக்கடிக்காத முறைக்கு அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க எனவே எந்தெந்த பகுதியிலே இப்போ குறிப்பாக வந்து நம்ம பல இடங்களில் நம்ம பேசுகிற கோல்டன் நகர் கால்மாட்டு வீதி இது போன்ற பல இடங்களில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபார்மர் போடுறோம் இதை ட்ரான்ஸ்ஃபார்மர் போடுறது மட்டும் இல்லாமல் அந்த ஃபில்டர் பாக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் அந்த கரண்ட்டாக சரி செய்து கொடுக்கக்கூடிய ஈக்குவலாக கொடுக்கக்கூடிய ஏன்னா லோ லோ வோல்டேஜ் அப்பப்போ வருதுங்கிற ஒரு பிரச்சனை நம்ம இதில் அதிகமாக இருக்குது அதை சரி பண்ணுறதுக்காக ஃபில்டர் பாக்ஸ்ன்னு ஒரு முறையும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் மொத்தத்தில் இந்த ஆண்டு முதல் நிச்சயமாக இந்த மின்சாரத்துக்கான குறைகள் தீர்க்கப்படும் போதிய அளவுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் வைக்கிறோம் ஃபில்டர் பாக்ஸ் வைக்கிறோம் கரண்ட்டு கட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு கேபிளில் நம்ம வந்து மேலே கொண்டு வரோம் என்னுடைய ஓரளவுக்கு என்னுடைய என் நம்பிக்கை இந்த முறை கஞ்சூரி திருவிழா நடைபெறுகிற போது சந்தனகோடு நடைபெறுகிற போது மின்சாரம் பல் பல தெருக்களில் தடைபடாமல் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அது நிச்சயமாக இந்த பணியாளர்கள் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள் நல்ல நிறுவனம் நல்ல செய்கின்றாங்க அவங்களுடைய வார்த்தைகளை பாராட்டுகள் தெரிவு இரவு பகலாக வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அது பொதுமக்களும் நிறைய ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க உங்களுக்கும் நன்றி நிச்சயமாக இந்த கஞ்சூரி விழாவில் சந்தனக்கூடு விழாவில் மின்சாரம் நடத்த நிறுத்தப்படாத அளவுக்கு நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்ற உறுதியை தருகின்றேன் பொதுமக்கள் எங்களுக்கு பூரண ஒத்துழைப்பை தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் இதற்கு முழு முழு ஒத்துழைப்பு தந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கும் பொதுப்பணித்துறை ஊழியர்களுக்கும் நகராட்சி ஊழியர்களுக்கும் குறிப்பாக மின்துறை ஊழியர்களுக்கும் அத்தனை பேருக்கும் அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் இது தொடர்பாக சில விளக்கங்களை அந்த பணியை செய்யக்கூடிய மிஸ்டர் அருண் என்பவர் உங்களிடத்தில் விளக்குவார் இது வந்துட்டு நம்ம ஏபி கேபிள்னு சொல்லிட்டு ஏரியல் பஞ்சிட்டு கேபிள் இந்த இது ரெண்டு பக்கட்டும் வந்துட்டு என்னென்னா போஸ்ட் அரசம் பண்ணிட்டு கேபிள் ரெண்டு போட்டு போட்டோன்னா ஃபியூச்சர்ல வந்துட்டு உங்களுக்கு கரண்ட்டு தொடுங்கிற பிரச்சனை வராது கந்தூரி வரும்போது லைன் வந்துட்டு நமக்கு ஆஃப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது அதுவா டச் ஆகி போனாலும் ஷாக் அடிக்குங்கிற பயம் உங்களுக்கு இருக்காது வோல்டேஜ் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம எஸ்எஸ் பில்லர் பாக்ஸ் இந்த ஏரியாவில் மட்டும் பதினேழு எக்ஸஸ் பில்லர் பாக்ஸ் நம்ம இப்போ ப்ரொவிஷன் இது பண்ணியிருக்கோம் பின்ன ரோட் க்ராசிங் எங்கெங்கே இருக்குதோ அங்கெல்லாம் நம்ம கட் பாயிண்ட் பண்ணிவிட்டு யூஜி போடுறோம் யூஜி அண்டர் கிரவுண்ட் யூஜி கேபிள் போடுறோம் ஆனால் மேலே வந்துட்டு டச் ஆகுங்கிற அந்த பயம் உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒன்றும் கிடையாது ஒரு ஆல்மோஸ்ட் இந்த கந்திரிக்குள்ளார நம்ம முடிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்டு ஸோ எழுபத்தி ரெண்டு போலும் கூட அரைஷன் பண்ணுறதுக்கு இருக்கு இன்டர்மீடியட் போலெல்லாம் போடுறதுக்கு இருக்குது இப்போ ஏபி கேபிள் வந்துட்டு ரெண்டு கிலோமீட்டர் அரைஷன் பண்ணிவிட்டேன் இன்னும் ஆறு கிலோமீட்டர் நம்ம இந்த ஒரு நாலு நாளில் பண்ணி முடிச்சிருவோம் அதுதான் டே நைட்டு நம்ம எப்படியாச்சும் முடிக்கிறது தான் நம்ம பிரயிக்கிறோம் காரைக்கால் ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் அர்ச்சகர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு பொங்கல் தொகுப்பினை சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ எம் எச் அவர்கள் வழங்கினார் ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி ஸ்ரீ நித்ய கல்யாண பெருமாள் வகையரா தேவஸ்தானத்திற்கு சொந்தமான ஆலயங்களில் பணியாற்றும் அர்ச்சகர்கள் ஊழியர்களுக்கு பொங்கல் தொகுப்பான சில்வர் பானை பச்சரிசி வெல்லம் திராட்சை கரும்பு இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து ஆகிய பொருட்களை பொங்கல் தொகுப்பாக சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ எம் எச் அவர்கள் ஆலய அர்ச்சகர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு வழங்கினார் இந்த நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாக அதிகாரி காளிதாஸ் முன்னாள் தனி அதிகாரி கோவில் ஆசைத்தம்பி உடன் இருந்தனர் அடுத்துள்ள பச்சூரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயத்தில் மகர சங்கராந்தியை முன்னிட்டு நடைபெற்ற மகர ஜோதி நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை ஐயப்பா என சரண கோஷங்களை எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர் காரைக்காலை அடுத்த பச்சூரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ தர்மசாஸ்திரா ஐயப்பன் ஆலயத்தில் மகர சங்கராந்தியை முன்னிட்டு மகரஜோதி ஏற்றும் நிகழ்வு விமர்சையாக நடைபெற்றது விழாவை முன்னிட்டு ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள கன்னிமூல கணபதி ஐயப்பன் ஸ்ரீ மஞ்ச மாதா ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து கேரள மாநிலத்தில் சபரிமலையில் மகரஜோதி ஏற்றும் நிகழ்வை இங்கும் நிகழ்த்தி காட்டினர் ஆலயத்தை ஒட்டி பொன்னம்பல மேடு போன்ற அமைப்பை ஏற்படுத்தி அதில் மகரஜோதி ஏற்றப்பட்டது மகரஜோதி தரிசன நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை சரணம் ஐயப்பா என சரண கோஷங்கள் எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது காரைக்கால் பேரறிஞர் அண்ணா அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது காரைக்கால் பேரறிஞர் அண்ணா அறிவியல் மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரியில் பொங்கல் விழா சிறப்பான முறையில் நடைபெற்றது கல்லூரியின் பொங்கல் விழாவில் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு விதமான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று பரிசுகளும் வழங்கப்பட்டன பின்னர் இசைக்கு ஏற்ப ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நடைபெற்றதோடு பொங்கலிட்டு இறைவனை வழிபட்டனர் இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் மற்றும் விரிவுரையாளர்கள் கல்லூரி ஊழியர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர் த்துடன் இந்த சரப்பு சிறப்பு தொகுப்பு நிறைவு பெறுகிறது வணக்கம்